ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஸ்பீடாக வரும், நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இடி மின்னலோட பயங்கரமாக மழை பெஞ்சிட்டே இருக்குது ஒரு ஊரில். நிற்கவே நிற்க மாட்டாங்குது. இந்த மழையை நிப்பாட்டணும், என்னடா பண்ணுறது, இவ்வளோ மழை பயங்கரமாக பேஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞானியை கூப்பிட்டு கேட்குறாங்க. இந்த மழை நிற்கணுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு. அப்படியா, அப்படின்னா அந்த ஊரில் எவனோ கெட்ட ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து யாருன்னு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சாதான் அவனை ஒழிச்சாதான் இதாகும். அதுக்கு சரி நீங்களே ஒரு வழி சொல்லுங்கள், எல்லாத்தையும் மண்டபத்தில் கொண்டு வந்துருங்க. இதோ தெரியுது பாரு பனைமரம், இங்கேருந்து ஒவ்வொருத்தனாக போய் தொட்டுட்டு வரணும். கெட்டது பண்ண எவனாக இருந்தாலும் அந்த பனை மரத்தில் இடி விழுந்துடும், அவன் காலி ஆகிடுவான், அப்புறம் மழை நின்றுடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அடைச்சிட்டாங்க மண்டபத்தில். ஒவ்வொரு ஆளை தொடுறாங்க, ஒவ்வொரு ஆளை போய் தொட்டுட்டு வராங்க, ஒவ்வொரு ஆளாக நடிக்கிட்டே போய் தொட்டுட்டு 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 வராங்க. எல்லாருமே கம்ப்ளீட்டாக தொட்டு முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டில் ஒருத்தன் மட்டும் இருக்கான். எல்லாருமே கைத்தட்டி சிரிச்சிட்டு இருந்தானுங்க எல்லாம். ஏய், இவன் தான் தப்பு பண்ணியிருக்கான், இவன் சாக போகிறான், இடி இவன் மேலே தான் விழுக போகுது, இவன் ஒருத்தன் தான் இருக்கான் அப்படின்னு. இவன் அப்புறம் சரி எதுக்கும் போயிட்டு நீ தொட்டுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயந்துட்டு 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 போய் அப்படி தொட்டான் பாருங்க, இடி இங்கே விழுந்துருச்சுங்க மண்டபத்தில். எல்லாரும் காலி. பார்த்தீங்களா, ஒரு ஊரில் வந்து ஒருத்தன் தாங்க நல்லா இருந்திருக்கான் பாருங்க.